வணக்கம் நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். என்சிஇஆர்டியில் வேலை. தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சிலில் என்சிஇஆர்டி இளநிலை பிரிவு உதவியாளர், கணினி இயக்குபவர் கிரேடு 3, கண்காணிப்பு பொறியாளர், உற்பத்தி அதிகாரி, வணிக மேலாளர், உதவி உற்பத்தி அதிகாரி, உதவி பொறியாளர் தரம் ஏ, உதவி மக்கள் தொடர்பு அதிகாரி, முதுநிலை கணக்காளர், இளநிலை ஹிந்தி மொழிபெயர்ப்பாளர், இளநிலை கணக்காளர், சேமிப்பு கிடங்கு அதிகாரி, உற்பத்தி உதவியாளர், தொழில்முறை உதவியாளர், கேமராமேன் தரம் 2, பொறியியல் உதவியாளர், திரைக்கதை எழுத்தாளர், செட் வடிவமைப்பாளர், கிராஃபிக் உதவியாளர் கிரேடு 1, முதுநிலை மெய்ப்பு திருத்தனர் ஆங்கிலம், தொழில்நுட்ப வல்லுநர் கிரேட் 1, ஆடியோ ரேடியோ தயாரிப்பாளர் கிரேடு 3, டிவி தயாரிப்பாளர் கிரேடு 3, பகுதி நேர தொழில்முறை உதவியாளர், சேமிப்பு கிடங்கு காப்பாளர் கிரேட் 1 உள்ளிட்ட 173 காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு, +2, ஐடிஐ, டிப்ளமோ, ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு. வயது வரம்பு 18 வயது முதல் 50 வயது வரை. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர் ஆகியோருக்கு கட்டணம் இல்லை. மற்றவர்களுக்கு பதவிக்கு ஏற்ப மாறுபடும். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, தொழில்முறை தேர்வு, திறன் தேர்வு, நேர்காணல். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் ncert.nic.in. விண்ணப்பிக்க கடைசி தேதி 16/1/2026. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் வேலை, வயது, விண்ணப்ப கட்டணம், தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் முழுமையாக வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும்.